எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான tea kadai kajada தாங்க செய்ய போகிறோம். முட்டை இல்லாமல் வந்து செய்ய போகிறோம். ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து முட்டை வச்சு நான் வந்து tea kadai kajada போட்டிருக்கேன். ஆனால் அதில் வந்து கேட்டிருப்பீங்க, முட்டை இல்லாமல் செய்ய முடியாதா, செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிருப்பீங்க. செய்யலாம். அதனால தான் இன்றைக்கி வந்து ஒரு அருமையாக முட்டை இல்லாமல் நான்வெஜ் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி வந்து tea kadai kajada நம்ம வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக சூப்பராக 10 நிமிஷத்தில் சொல்ல முடியாதுல்ல பிரியா, அது ஊற வைக்கணும் மாவு.
ஆனால் ஈஸி தான், ரொம்ப ஈஸி.
ரொம்ப ஈஸி. ஒரு அரை மணி நேரம் மாவு ஊற வச்சுட்டு நம்ம வந்து kajada செய்யணும். இப்போ அதுக்கு வந்து மாவு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த tea kadai kajada வந்து நம்முடைய பிரியா தான் செய்ய போகிறாங்கப்பா இன்றைக்கி.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிபி வந்து செஞ்சு காட்ட போகிறேன்.
இன்றைக்கி வந்து பிரியா இன்னைக்கு உழைப்பாளர் தினமா?
ஆமாம் ஆமாம், மே 1.
உழைப்பாளர் தினம், எல்லாருக்கும் வந்து வாழ்த்துக்கள்.
ஆமாம், எல்லாரும் ஒரு வகையில் உழைச்சிட்டே தான் இருக்கும்.
ஆமாம்,
வீடியோ பார்க்குறவங்க பார்க்காதவங்க உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் உழைச்சிட்டே தான் இருக்கோம். எல்லாருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள். இப்போ ரெசிபி செய்கிறதுக்கு வந்து மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். நான் வந்து கப்பில் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ஒரு கப் மைதா மாவை நான் சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த டீஸ்பூன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பூனில் வந்து அளந்து சேர்த்துக்க போகிற மற்ற பொருளை. அரிசி மாவு கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் ஓகே தான். நானும் கடை மாவாமா அவங்க வீட்டில் அரைச்ச மாவா, அதனால் நான் யூஸ் பண்ணுறேன்.
இது இல்லை நம்ம வீட்டில் அரைச்சது.
கடை மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பூன் ஃபுல்லாக ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். 3 ஸ்பூன் இந்த மாதிரி ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து சேர்த்துக்கலாம். 4 ஸ்பூன், 5 ஸ்பூன் ரவை சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் எடுத்துக்கோங்க. 2, 3, 4, 5. அடுத்ததாக ஏலக்காய் தூள். அம்மா வந்து சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுருக்காங்க, அதனால் அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்கு ஏலக்காய் தூள் கொஞ்சம். இரு ஏலக்காவாக இருந்தால் சர்க்கரை அரைச்சி தான் இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். அதில் வந்து நீங்கள் ஒரு ஏலக்காவை போட்டு அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு, எந்த ஒரு ஸ்வீட் பண்ணுறதா இருந்தாலும் உப்பு. சர்க்கரை வந்து நான் எடுத்த கப்லேயே அரை கப்புக்கு கொஞ்சம் குறைவாக வந்து பார்த்தீங்கன்னா நான் அளந்து எடுத்திருக்கேன். அரை கப்பு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். ரொம்ப ஸ்வீட்டாக வேணும்னா நீங்கள் அரை கப் சேர்த்துக்கோங்க. ஆனால் நான் வந்து அரை கப் எடுக்கல பாருங்கள், கொஞ்சம் குறைவாகவே எடுத்திருக்கேன். 1/4 கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக, அரை கப்புக்கு கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அளவு வந்து கரெக்டாக இருக்கும். சர்க்கரையை இப்போ பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு சர்க்கரை அரைச்சதுக்கப்புறம் இது கூடவே தயிர் சேர்த்துக்கிறேன். நம்ம முட்டை போட்டு செய்கிறோம் அப்படின்னா இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நீங்கள் பிளெண்ட் பண்ணி எடுத்து நீங்கள் மாவோட சேர்த்துக்கோங்க. இப்போ நான் தயிர் சேர்க்குறேன். சேர்க்குற தயிர் வந்து புளிப்பு இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. மொத்தமாக நான் எடுத்துருக்கிற மாவுக்கு 5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். திரும்ப இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தயிரும் சர்க்கரையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இது கூடவே இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருள் வந்து சேர்க்கணும். இது வந்து சேர்க்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த kajada சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இன்னும் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது சோடா உப்பு. ஸ்பூனில் அளந்து சேர்க்குறீங்கன்னா 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 சிட்டிகை வந்து சேர்த்துக்கிறேன். 2-3 சிட்டிகை சேர்த்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாகவும் சேர்க்க வேணாம். இப்போ முதல்ல இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு அரைச்சி வச்சிருக்கிற இந்த சர்க்கரை தயிர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் பவுடர் பண்ண சர்க்கரை இதோட மிக்ஸ் பண்ணிட்டு தயிரையும் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் அந்த தயிரை வந்து நல்லா நைஸாக வந்து க்ரீமியாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கணும். அதனால் நான் மிக்சிலே போட்டு அரைச்சிடுறது. எல்லாத்தையும் சேர்த்து மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. நமக்கு மாவு பதத்துக்கு வரல இன்னும் உருட்டுற பதத்துக்கு. இந்த சமயத்தில் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து பண்ணும்போது இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து பாலை வந்து காய வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
அதை சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு பால் வேணாம்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் தண்ணி சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நெய்யை போடணும்.
நெய் வந்து இப்போ சேர்க்கணும். எங்கள் அம்மா எடுக்க சொன்னால் எவ்வளோ எடுக்கிறாங்க பாருங்க.
எவ்வளோ?
உருக்குன நெய்யாக இருந்தால் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது உருக்காத நெய், அதனால் நான் ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் போதும்னு. ஃப்ளேவருக்காக மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா போதும். நெய் பிடிக்கலன்னா நீங்கள் எண்ணெய் கூட ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் மாவோட சேர்த்து கலந்து கொடுத்துட்டு பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசைஞ்சுக்கிறேன். மாவு வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக சாஃப்டாக இருந்தால் போதும்.
ஏன்னா அதை ரவை வந்து ஊறி வரணுன்றதுனால இந்த அளவுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கணும், சரியாக இருக்கும் கரெக்டாக.
ரவை வந்து நம்ம நிறையாவும் சேர்க்கல, அதனால ரொம்ப இலக்கமாக மிக்ஸ் பண்ண வேணாம். கொஞ்சமாக தான் ரவை சேர்த்துருக்கோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக சாஃப்டாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஊற ஊற கொஞ்சம் லைட்டாக கெட்டி.
இப்போ வந்து இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும்.
ஆமாம், ஆஃப் அன் ஹவர்.
அதுக்குள்ளே வந்து சாயங்காலம் ஈவினிங் ஸ்நாக், அதாவது போண்டா பஜ்ஜிலாம் எண்ணெயில் பொரிச்சது அதிகமாக சாப்பிடக்கூடாது அப்படின்றதுனால 2 நாளைக்கு ஒரு முறை, வாரத்தில் ஒரு 3 நாளைக்கும் இந்த மாதிரி வந்து சுண்டலுங்கெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்றதுனால
அதே மாதிரி நம்ம சுண்டல்லாம் வந்து கேஸ்ட்ரிக் ஆகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து முளை கட்டிட்டு சாப்பிட்டா அது வந்து கொஞ்சம் இதுவாகுமா, ஆனால் மறந்துட்டேன்.
ஆகாது. அதுக்காக தான் நான் ஊற வச்சேன். ஆனால் அது வந்து ஊற வைக்காம மறந்துட்டேங்க.
ஆமாம்,
இப்போ வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகா கட் பண்ணி தாளித்து தான் கொடுக்க போகிறேன். தேங்காய் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாங்க. சுண்டல் தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு ஸ்பூனுங்க. இதில் இது ஃபுல்லாக ஊற்றினா 1.5 ஸ்பூன் வரும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, ஒரு 4 உளுத்தம்பருப்பு, ஒரு 4 கடலப்பருப்பு, 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடவே வந்து கொஞ்சமாக வெங்காயம். சுண்டலுக்கெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் வந்து வெங்காயம் நிறையா போடணுங்க. அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் சுண்டல்லே வந்து உப்பு சேர்த்து வேக வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இந்த வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பச்சை பயிரை வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் வந்து நல்லா இந்த எண்ணெயில் வெங்காயம் இதோடு சேர்த்து வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் துருவிக்கலாம். பாருங்கள், நல்லா வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம துருவி வச்சுக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாம். ஒரு அருமையான சத்தான சுண்டல் ரெடி. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம்லாம் வதக்க வேணாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பச்சை பயிறு சுண்டல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து சூடாக ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டு வந்து அதுக்குள்ளே வந்து tea kadai கஜடாக்கு வந்து மாவு நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் வந்து செய்யலாம்.
மாவு வந்து ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் நீங்கள் ஊற விட்டால் போதும். நான் வந்து அரை மணி நேரத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஊற விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம கடையிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக கிடைக்கும். அவ்வளோ பெருசு நம்ம இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு கடையிலேயே நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உள்ள மாவாக இருக்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகும். நாங்களாம் மேலே சாப்பிட்டு நடுவில் இருக்கிறத எடுத்து தூக்கி தான் போடுவோம் எப்போவுமே. சரி, நம்ம வீட்டில் பண்ணுறது கொஞ்சம் சின்ன சைஸ்லேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சின்ன சின்னதாகவே நான் வந்து இப்போ பண்ணுறேன். ஓகே தானம்மா? எடுத்து உருண்டை பண்ணி வச்சிடலாம். சும்மா லைட்டாக அப்படியே உருட்டி வச்சுக்கலாம். எப்படி இது வந்து வெடிச்சு தான் வரும் நமக்கு, நம்ம கட் பண்ண வேண்டியதெல்லாம் இல்லை. அப்படியே எண்ணெயில் போட்டாலே அது வந்து வெடிச்சு வந்துடும். நான் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து 4 உருண்டை போடுறேன். எண்ணெயில் போடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு பபிள்ஸ் வந்து லைட்டாக தான் வரணும். உதாரணத்துக்கு சொன்னால் நம்ம பாதுஷாலாம் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் பண்ணுவோம் நம்ம. அந்த மாதிரியே வந்து எண்ணெய் லைட்டாக காய வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தீயை கொஞ்சம் ஏற்றி வச்சு குக் பண்ணிக்கலாம்.
கலந்து தீயை வச்சுக்கலாம். அப்புறம் கலந்து கொடுக்குறது வந்து கொஞ்சம் நேரம் விட்டுட்டு, இல்லைன்னா அடியில் வந்து கருப்பாக கலர் ஆகிடும். அப்படியே அந்த உட்கார்றதால அப்பப்போ கொஞ்சம் அப்படியே திருப்பி கொடுத்துட்டே இருக்கும்போது எல்லா பக்கமும் ஒரே கலராக வரும்.
ஆமாம், ரொம்ப நேரம் விட்டாலும்.
சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுப்பாக சூப்பராக இருக்கும்.
பாருங்க, கொஞ்ச நேரம் தான் நான் விட்டேன், அதுக்கே வந்து அடியில் வந்து அப்படியே கலர் இதுவாகிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம அப்படியே கலந்து கொடுத்துட்டே இருக்கணும் இதுக்கப்புறம். அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கலரும் மாறி இருக்கும். இந்த மாதிரி அடியில் உட்காரும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வேகிற வரைக்கும். திருப்பி கொடுத்து திருப்பி கொடுத்து குக் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து கலர் வரணும்.
இப்போ எடுத்துக்கலாம்.
கலர் இந்த மாதிரி சமயத்தில் எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
அதே மாதிரி ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே வந்து குக் பண்ணிக்கோங்க.
ஆமாம், ரொம்ப வந்து ஸ்டவ் வந்து ஸ்பீடாக ஃபுல்லாகவே வைக்காதீங்க, குறைச்சி வச்சுட்டே பண்ணுங்கள். அப்போ தான் உள்ளே வந்து மாவு வெந்திருக்கும். ஃபஸ்ட்டு எடுக்கும் போது நமக்கு வந்து கொஞ்சம் மெத்து மெத்துன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சூடாறுனா தான் மொறு மொறுப்பு வரும்.
சூடு ஆறுனா தான்
பாருங்க, நல்லா வெடித்து இந்த மாதிரி வரணும். அதுவே
நம்ம கட் பண்ணவே தேவையில்லை, அதுதான் வந்து வெடிச்சிடும்.
இப்படி வரணும். ஆமாம்,
வேணும்னா நீங்கள் நல்லா வெடிக்கணும்னா நீங்கள் கத்தியில் வந்து கட் பண்ணி கூட போடலாம். அது வந்து எப்படின்னு காட்டுறோம்.
இப்போ நான் போட்டுக்கிறேன் எண்ணெயில் கம்மியாக.
கட் பண்ணுறதுனா நம்ம வந்து நல்லா வெட்டுறது இல்லை, இந்த மாதிரி அப்படி கத்தியில் வந்து நாலாக அப்படி கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். எதுவுமே கட் பண்ணாமல் போட்டாலுமே அதுவும் வந்து வெடிச்சிரும் வேறு. அதனால் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்த ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எண்ணெய் சூடாக இருந்தால் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு குறைஞ்சதுக்கப்புறமா இன்னொரு ரவுண்ட் மாவு போட்டுங்க.
ஆமாம், ஆஃப் பண்ணிவிட்டு
இல்லை கொஞ்சம் சூடு கம்மியாகவே இருக்குது என்ன அப்படின்னா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு குக் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், நல்லா வெந்து ரெண்டாவது ரவுண்டு நல்லா கலர் எப்படி வந்திருக்கு பாருங்கள்.
அடுத்த ரவுண்டு
இந்த மாதிரி வரணும் கலரு.
தீ ஃபுல்லாக வச்சுட்டா கலர் வந்துடும், ஆனால் உள்ளே வேகாது, அதையும் பார்த்துக்கோங்க.
இது வந்து நாங்கள் ஆமாம் கம்மியாக வச்சுட்டு தான் பண்ணியிருக்கிறோம். ஒரே மாதிரி நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ tea kadai kajada ரெடி ஆகிடுச்சுங்க.
ரொம்ப ஈஸி இருக்குது. நாங்கள் மிக்ஸ் பண்ண பொருள்லாம் வீட்டில் இருந்துச்சுன்னா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா போதும். அப்புறம் ஊறினதுக்கப்புறம் உருண்டை பண்ணி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறது தான்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதெல்லாம் வந்து எதுக்கு நாம் இப்போ செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து லீவ் விட்டாங்க பசங்களுக்கெல்லாம். நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி செலவே இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி செஞ்சு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு குழந்தைங்களை கொடுத்தா லீவில் அழகாக சாப்பிட்டு வீட்டில் இருப்பாங்க. இல்லைனா இப்போ காயிற இந்த கத்திரி வேறு வரப்போகுதுங்க. இந்த வெயிலில் வந்து சுற்றி குழந்தைங்கள ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால கொஞ்சம் ஜூஸு இந்த மாதிரி தேவையானது அப்பப்போ கொஞ்சம் வீட்டிலேயே கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் இந்த மாதிரி ஸ்நாக்லாம் செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம
ஏதாச்சும் வாங்கிட்டு வந்து கடையில் தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பாங்களா, அந்த மாதிரி நீங்கள் கடையில் வைக்கிற பொருளை வீட்டில் வந்து செஞ்சு கொடுத்துடலாம்.
ஆமாம், இனிமேல் ஒவ்வொன்றா வெறும் ஸ்நாக்கு தாங்க செய்ய போகிறேன். நல்லா கலகலா தட்டு வடை இதெல்லாம் செஞ்சு பாக்ஸில் போட்டு எங்கள் பசங்களுக்கு நான் சின்ன வயசில் இப்படி தான் கொடுப்பேன். நான் அதிகமாக வந்து கடையில் வந்து வாங்கி கொடுத்ததே இல்லை. கேளுங்களா, லைனாக இருக்கும் இந்த மாதிரி ஸ்டீல் பாக்ஸுங்கள.
எங்கள் அப்பா மட்டும் வாங்கி தருவார். வேலைக்கு போனாருன்னா 15 நாளுக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி வருவார்.
வேலைக்கு போய்
அப்போ வந்து கவர் ஃபுல்லாக வாங்கிட்டு வருவார்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு செஞ்சது வந்து சூடு ஆறிடுச்சு பாருங்கள்.
நல்லா வெந்துருச்சு, சாஃப்டாக இருக்குது.
நல்லா வெந்துருச்சு, பூ மாதிரி இருக்குது பாருங்கள். உள்ளே இந்த மாதிரி இருக்கணும். மேலே வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
சவுண்டே பாரு.
இப்படி பண்ணி காமிச்சிட வேண்டியதுதான்.
நல்லாயிருக்கு பிரியா. நான் சொன்னேன் தானே, இனிப்பு கொஞ்சம் கம்மியாகுது பிரியா. இது கம்மியாக
நான் வந்து அரை கப்புக்கு கம்மியாக போட்டேன். ஏன்னா இது வந்து மைல்டாக தான் இருக்கும். கடையிலே நம்ம டீ கடையில் வாங்கி சாப்பிட்றது கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும்.
இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் இருக்கணும்.
எங்கள் வீட்டில் ரொம்ப ஸ்வீட் சாப்பிடுவாங்க.
நீங்கள் ஒரு கப்புக்கு வந்து ரவை ஒரு 5 ஸ்பூன் போடுறோம், தயிர் போடுறோம், அரிசி மாவு போடுறோம். அதனால் வந்து 1க்கு அரை கப்பு போட்டிங்கன்னா இனிப்பு கரெக்டாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவங்களுக்கு எப்படி அவங்க கம்மியாக ஜாஸ்தி போட்டுக்கிறேன்.
சரி, ஓகே.
சூப்பராக இருக்குது.
ஒரு நாள் எண்ணெயில் பொரிக்கிற மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸ் செஞ்சாலும் இன்னொரு நாள் கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்குற மாதிரி பார்த்துக்கலாம்.
அதனால தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து நான் 2 செஞ்சுருக்கிறேன். ஒரு நாளைக்கு சுண்டல் செஞ்சு கொடுங்க, நம்ம கூட சுண்டல் செஞ்சு சாப்பிட்ணும். ஒரு நாளைக்கு இந்த மாதிரி, ஒரு நாளைக்கு வந்து புட்டு செஞ்சு கொடுங்க.
ஒரு நாள் ஜூஸ் கொடுக்கலாம்.
இந்த மாதிரி எண்ணெய் இல்லாத பொருளை பண்ணி கொடுங்க. இந்த ஒரு மாதம் 1.5 மாதம் லீவில் வந்து குழந்தைங்கள வந்து நம்ம ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆமாம்,
கடையிலலாம் வாங்கி கொடுக்காம, வெயிலில் எங்கேயும் அலைய விடாமல் நம்ம வீட்லேயே ஒரு நாளைக்கு ஹெல்த்து, 2 நாளைக்கு இந்த மாதிரி எண்ணெயில் செய். இது எண்ணெய்லாம் கிடையாது இது.
கொஞ்சம் தான் போடுறோம், எண்ணெய் ஒன்றும் குடிக்காது. இது கொஞ்சம் தான் போட்டோம், அதுக்கே பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு.
ஆமாம்,
நம்ம வீட்டில் இருக்கிறவங்களாம் ஒரு 5 பேர் இருந்தாங்கன்னா 2 2 சாப்பிட்லாம்.
2 2 போதும், தாராளமாக போதும். 2 2 இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்களும் இதே மாதிரி பச்சை பயிர் வச்சு ஒரு அருமையான சுண்டலும் tea kadai kajadaவும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.